இவ்வளவு அழகான பொண்ணுகிட்டே இருந்து நாம இதை திருடி இருக்கலாமா? சி, திருப்பி கொடுத்துட வேண்டாம். எக்ஸ்கியூஸ் மீ மிஸ், இந்த செயின் உங்களுக்கு தானே?
ஆமா.
ஸ்விம்மிங் பூல கிடந்தது.
எனக்கு நீஞ்சவே தெரியாதே.
திருடின பயலுக்கு நீச்சல் தெரிஞ்சிருக்கலாமே.
ஆமா ஆமா, தெரிஞ்சிருக்கலாம்.
நானே திருடினேன்னு சந்தேகப்படுறீங்களா?
சச்சா, என்னங்க அது, என் மனசையே திருடிட்டீங்க. இது என்னங்க பிரமாதம்.
என்ன சொன்னீங்க?
உங்களை ஒருமுறை பார்த்தேன். பார்த்ததும் பரவசமடைந்தேன். பரமரசிகை ஆகிவிட்டேன்.
அதென்ன இப்படி ஒரு பூகம்பத்தை என் இதயத்தில் ஏற்படுத்தி விட்டீர்கள்? பொல்லாத போக்கிரி சார் நீங்கள்.
அப்போ கேசட் அமிச்சது நீங்க தானா?
ம்
அந்த அபூர்வ குரல் உங்களுக்கு தானா? அப்போ டேப் சுந்தரி நீ தானா? ஐயோ, கொஞ்சம் செக்கப் பண்ணிக்கிட்டா. சிவசம்போ, இவ்வளவு பக்கத்துல வச்சுக்கிட்டு சிங்கப்பூர் எல்லாம் தேடிருக்கிறேன் என் சுந்தரிய. பேரை கூட கேட்டுக்காம உன் கூட நான் பாட்டு பாடிருக்கேன் பாரு. சிவசம்பு. ஆமா, என்ன உன் பேரு?
மீனா. மீனா.
அங்க ஒரு சோனா மாதிரி இங்க ஒரு மீனா.
ஹை, எங்க இன்னொரு தடவை போடுங்க போகலாம். பொடி போட்டா அதே இப்படி போடுவீங்களா?
கண்ணுக்குள்ளதான் போயிடும்.
இவ்வளவுதான் தெரியுமா?
இப்ப புகை வழிய விட்டல, அந்த புகையெல்லாம் திருப்பியும் அப்படியே இந்த சிகரெட் வழியா உள்ளே எடுத்துக்குவேன். பாக்குறியா? லுக், எப்படி?
அன்பரே.
ஆமா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன அன்பரே?
இந்த சிங்கப்பூருக்கு எத்தனை பேர் வர்றாங்க போறாங்க, அவங்கள எல்லாரையும் விட்டுட்டு என்னை மட்டும் தேர்ந்தெடுத்து கேசட் கொடுத்து அனுப்புனீங்க ஏன்?
அது அன்பரே.
எது அப்படி என்ன என்கிட்ட உனக்கு பிடிச்சிருக்கு? என் பாட்டா, என் டான்ஸா, என் ஸ்டைல? பின்ன எதுதான் உனக்கு பிடிச்சிருக்கு?
இது
என் தாடியா? சிவசம்போ, நிஜமா இது பிடிச்சிருக்கா?
ரொம்ப.
உண்மையாவா? இந்தா வச்சுக்கோ போ.
சீ, குறும்ப பாரு.
அழகான இடம், அழகான பொண்ணு, அருமையான மூடு. உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமே.
என்னது?
I love you. என்ன ரியாக்ஷன் இல்லை? என்ன உனக்கு பிடிக்கலையா? நீ என்ன லவ் பண்ணல? அப்ப வெளிப்படையா சொல்லு.
I love you.
சத்தமா சொல்லு.
I love you.
அங்க இருந்தே சொல்லு.
I love you.
சத்தமா.
I love you.
ஏன் இதுல என்ன தப்பு? அவங்களும் தான் புரிஞ்சுக்கிட்டுமே. மலாய் பாஷையில சொல்லு. சொல்லு.
Saya cinta.
சத்தமா.
Saya cinta.
China பாஷையில சொல்லு. சொல்லு. கமா.
Oh,
ஓகே, இப்ப தமிழ்ல சொல்லு.
நாளைக்கு சொல்றேன்.
எல்லா பாஷையிலும் சொல்றேன், நம்ம ஊர் பாஷையில சொல்ல மாட்டேங்கிற.
லவ்க்கு பாஷை எதுக்கு? நான் வரேன்.
Madam X, oh I நீ
ஏய் மாமா, இது போதுமா?
இன்னும் 3 வருஷத்துக்கு போதும்.
Next item of our tonight's program is dance by dazzling damsel Sona.
Stop it, Sona! Stop it! Sona, oh, Sona! Hey, Mister. Oh,
No, it's too much.
Mister.
Too much. Oh, oh.
இப்ப புரிஞ்சு போச்சு அவ யாருன்னு. வாடா.
உதய வாங்கிட்டு சும்மா போக சொல்றியா? என்னால முடியாது.
டேய், நாம இங்க உதய வாங்குறது மட்ராஸ் யாருக்கா தெரிய போகுது? வாடா.
முடியாது. நான் அவளை மீட் பண்ண உண்மையை தெரிஞ்சுக்கணும். நீங்க போங்க, நான் வர முடியாது. என்ன யாரும் தடுக்க முடியாது. போங்க போங்க. என்ன
சிவசம்போ,
ஐயோ, அட பாவி, என்னடா இது?
டேய், இது சிங்கப்பூர்டா. குப்பையை கீழே போட்டா $500 ஃபைன். அள்ளு.